அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு 3 வீடியோ வேதங்களை பற்றியே கொடுத்தாச்சு. ஏன்னோ மனதில் ஒரு உணர்வு, அதனால் கொடுத்தாச்சு. இப்போ ஜோதிடத்தை பற்றி ஒரு வீடியோ பார்ப்போம். லக்னம் பலமானால் 5 9 பலமாகிவிட்டால் என்று சொன்னோம். இந்த லக்னா போன வீடியோவில் இந்த லக்னாதிபதி அப்படிங்கிறது யாருன்னு கேட்டால், ஆன்மா எல்லாத்துக்கும் சூரியன் தாங்க. ஆத்ம ஒளி சூரியன் தான். இப்போ ஆத்ம பலம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா சூரிய நமஸ்காரம், சூரிய பகவானை வழிபடுவதல், இதெல்லாம் ஆத்ம பலத்தை பெருக்கும். அப்போது இந்த ஆன்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறு பொறி, இந்த ஆன்மா என்ன தன்மையன், அது என்ன தன்மையில் இருக்கு அந்த ஆத்மா? முக்குண கலப்புத்தான் உலகில் செயல்பாடுன்னு சொல்லிட்டேன். அது ரஜோகுணமா, தாமச குணமா, சாத்வீக குணமா, சாத்வீகத்தில் ராஜசமா, இல்லை தாமசத்தில் ராஜசமா, இல்லை சாத்வீகத்தில் தாமசமா, என்ன மாதிரி இருக்கு, அவன் என்ன குணமுடையவன் என்று சொல்வதுதான் லக்ன புள்ளி, லக்னாதிபதி. அப்போ இன்ன தன்மையில நான்மா இருக்கு. 12 லக்னங்களும் என்ன சொல்லுதுன்னா, இந்த 12 வகையாக அதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக்னத்துக்குள்ள 9 நட்சத்திர பாதம் இருக்கு. இந்த 9 நட்சத்திர பாதங்களையும் மையப்படுத்தி குணங்களை தொகுத்துள்ளார்கள். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா மேச லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் அஸ்வினி 1ஆம் பாதமா, அஸ்வினி 2ஆம் பாதமா, அஸ்வினி 3ஆம் பாதமா, அஸ்வினி 4ஆம் பாதமா, பரணி 1 2 3 4 அல்ல கிருத்தியா. இது என்ன தன்மையில் இருக்கு, இதை மையப்படுத்தித்தான் லக்னம். புரியுதுங்களா? இந்த லக்னாதிபதி இந்த பாதத்தை வச்சு தான் நவாம்சத்தில் வேணவா இருக்கான், யார் வீட்டில் இருக்கான், இதுதான் அவனுடைய குணத்தை நிர்ணயிப்பது. ஆனால் அந்த 7ஆம் இடம் ஒருத்தருக்கு நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த சமூகம் அங்கீகரித்து விட்டால், அதனால தான் பாருங்க இந்த 3 நல்லா இருந்து அவன் என்ன குணம் கெட்ட குணம் இருக்குன்னாவே இருக்கட்டும், ராஜசத்து தாமச குணமுடையவனாக இருந்தாலும் இந்த 7ஆம் இடம் அவனுக்கு பொருந்தி வந்துச்சுன்னா அவங்க சமூகத்துக்கு மீண்டும் தீங்கே செய்வதானால் கூட அவங்களத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு அமைச்சர் பதவியிலையும் ஒரு மிக உயர்ந்த பதவியிலையும் நம்ம கோர வைக்கிறோம். அரசியல் சார்ந்த ஒரு, நான் அரசியல் யாருக்கும் சார்பாகவோ இல்லை விளக்கா பேசல, அதெல்லாம் தெரிஞ்சும் செய்கிறோம். ஏன் செய்கிறோம்? ஆன்ம பலம். அந்த ஆன்ம பலத்தால் மற்ற ஆன்மாக்கள் அடிமையாகுது. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? ஆத்ம பலத்தை வளர்த்து கொள்ள வளர்த்து கொள்ள நற்காரியங்களை செய்ய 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 புண்ணியமும் தெய்வமும் துணை செய்தால் அவன் உயர்வடைகிறான். மீண்டும் கெடுதல் செஞ்சால் அப்புறம் ஆன்ம பலம் கீழே வந்துடும். புரிஞ்சுக்குங்க.